நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட்டாளி சேர்ப்பில் நேற்று எடுத்துக்காட்டு 9 பார்த்தோம். புதிய லாப பங்கு விகிதம் கொடுக்கப்படவில்லை எனில், அப்புறம் ஒருத்தர் மட்டுமே அவருக்கான பங்கு கொடுத்துருக்கும் போது, இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய சம் வந்து ரெண்டு கூட்டாளியுமே புதுசாக வர்ற கூட்டாளிக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி மாடல். ஓகேங்களா? ரவி மற்றும் குமார் இரு கூட்டாளிகள் 7:3. இது அவங்களுடைய பழைய லாப விகிதம். அவர்கள் கிறிஸ்டி என்பவரை 3/7 பங்கிற்கு கூட்டாளியாக சேர்த்தனர். 3/7 கிறிஸ்டியோட பங்கு. கிறிஸ்டி ரவியிடமிருந்து எவ்வளோ வாங்கியிருக்காரு? 2/7. குமாரிடமிருந்தும் 1/7. மேலே எடுத்துக்காட்டு 9 ஒருத்தர் மட்டும்தான் ஷேர் பண்ணியிருந்தார். இந்த கணக்கில் ரெண்டு பேருமே அவங்கவுங்க பங்குக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தியாக வீதம் மற்றும் புதிய லாப பகிர் வீதம் கிடைக்கிறது. அப்போது ரெண்டு பேருக்குள்ள தியாக பங்கு எவ்வளவு? 2/7, 1/7 ரவி மற்றும் குமாருக்குள்ளது. ரவி மற்றும் குமார் அவர்களின் தியாக விகிதம் அப்போ 2:1. அவங்களுடைய பழைய லாப பகிர்வு விகிதம் எவ்வளவு? 7:3, 7/10, 3/10. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? பழைய பங்குலேருந்து தியாக பங்கை கழிக்க போகிறோம். அப்போது 7/10 மைனஸ் 2/7, 3/10 மைனஸ் 1/7 கழிக்க போகிறோம். ரவிக்குள்ளது பாருங்கள், கழிக்கும்போது நமக்கு அடிமானம் வந்து சமமாக இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? பைத்தேல் 70. ஓகேங்களா? அப்போ 7 10 70, 7 7 49ன்னு வரும். இங்கே பைத்தேல் 70, பைத்திரெண்டு 20. அப்போது 29/70 அப்படின்னு வரும். அடுத்து குமார் அவங்களுக்கு 3/10 1/7 70. இப்போ 7 3 21, ஓர் 10 10, 11/70. அப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் நமக்கு என்ன கண்டுபிடிச்சாச்சு? புதிய லாப பகிர்வு தான் கண்டுபிடிச்சாச்சு. ஏற்கனவே அவருக்குள்ளது புது கூட்டாளிக்கு நமக்கு எவ்வளவு அவருடைய பங்கு? 3/7. ஆனால் இங்கே எல்லாருக்குமே அடிமானம் எப்படி இருக்குது? 70 70ன்னு இருக்குது. இவருக்குள்ளது 3/7ன்னு இருக்கிறதுனால நம்ம அதை சமன்படுத்துகிற விதமாக 10ஆல் என்ன பண்ணுறோம்? பெருக்கி மற்றும் வகுக்க வேண்டும். இப்போ கிறிஸ்டியோட பங்கு 3/7, 3/7 10ஆல் பெருக்கும்போது நமக்கு 30/70ன்னு கிடச்சிரும். அப்போது ரவி மற்றும் குமார் மற்றும் கிறிஸ்டி அவர்களின் புதிய லாப பகிர்வு வீதம் 29/70, 11/70. அவருக்கு ஏற்கனவே கிறிஸ்டிக்கு 3/7ன்னு இருந்தது. 70ன்னு அடிமானம் சமமாக கொண்டாடுறதுக்காண்டி 10ஆல் என்ன பண்ணோம்? பெருக்கணும். அதனால 30/70. அப்போது அடிமானம் எல்லாமே சரியாயிட்டு 29:11:30. உங்களுக்கு இப்போ இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் பழைய மாடல் தான், போன சம் மாதிரி தான். ஆனால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் like, share and subscribe. Doubt எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.